தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு முதல்ல கதையை கேட்கலாம். கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? ஒரு ஊரில் ஒரு சிறுவன் இருந்தானாம். அவன் ரொம்ப சேட்டைக்காரனாக இருந்தானா, ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருந்தானா. சின்ன பிள்ளைங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி விளையாட்டுத்தனமாக இருக்கிறதுனால தப்பு இல்லை. ஆனால் அந்த பையன் என்ன பண்ணான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன பூச்சி புழு இது எல்லாத்தையும் துன்புறுத்திக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ஒரு புழுவை எடுத்து நல்லா வெயில் அடித்த தரையில் தூக்கி போடுறான். அப்போ என்னாகும், வெயில் உங்களுக்கே தெரியும் இப்போ எப்படி கொளுத்துதுன்னு. அப்படி இருக்கும்போது அந்த தரை அப்படி கொதிக்குது. நல்ல உச்சி பொழுதில் அதில் புழுவை போட்டால் அது என்னத்துக்காகும்? அதுக்கு எலும்பே இல்லை. அந்த புழு அப்படியே துடி துடிக்குது. அதை பார்த்து அவன் சந்தோஷப்படுறான். அப்போ இவன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அவனை சத்தம் போடுறாங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஒரு உயிரை வந்து துன்புறுத்தக்கூடாது, நீ பண்ணுறது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையன் கேட்கவே இல்லை. அந்த பையனோட தாத்தாவும் இதை பார்த்துட்டு அவனை கண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி நீ பண்ணக்கூடாது, இது வந்து தவறு. அதாவது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோரான வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி உயிர்களை பாதுகாத்து அதற்கு உணவிட்டு அதை பராமரிப்பது சிறந்த அறமாகும். ஆனால் அப்படி பாதுகாக்கலைனாலும் பரவாயில்ல, அதுக்கு உணவிடலைனாலும் பரவாயில்ல, இப்படி ஒரு உயிரை துன்புறுத்தக்கூடாது, இது பெரிய பாவம், இது நாளைக்கு உனக்கு தான் பெரிய துன்பத்தை தரும் அப்படின்னு சொன்னார். ஆனால் விளையாட்டுத்தனமாக அந்த பையன் கேட்கவே இல்லை அவங்க தாத்தா சொல்கிறத. இப்படியே அவன் பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்போது ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு அடிபட்டுருச்சு. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா அடிபட்டு ரத்தமாக கொட்டுது. வலி தாங்காமல் வீட்டுக்குள்ளே ஓடி வரான். அப்போ அவங்க தாத்தா கேட்குறாரு, என்னடா ஆச்சு அப்படின்னு. பதிலே சொல்லாமல் வேகமாக போய் கதவை சாத்துறான். அப்போ அந்த கதவுக்கு நடுவில் அவனோட விரல் மாட்டி விரல் நஞ்சு போச்சு. அவனால் வலியே தாங்கவே முடியல. ஏற்கனவே வலி, இப்போ விரல் வேற நசுங்கவும் ரொம்ப வலி, வலியில் கடந்து துடிக்கிறான். அவன் அழுகிற சத்தம் கேட்டுட்டு அவங்க தாத்தா போய் கதவை தட்டி என்னாச்சு என்னாச்சு அப்படின்றாங்க. வலியோடு வந்து அவன் கதவை திறக்கிறான். அப்போ தாத்தா கேட்குறாரு என்னாச்சு அப்படின்னா இந்த மாதிரி காட்டுறான். காலில் அடிபட்டிருக்கு, கை நசுங்கிருச்சு, வலி தாங்க முடியாமல் துடியாக துடிக்கிறான். சரின்னு அவனை பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போய் அவனுக்கு மருந்து போட்டு கூட்டிகிட்டு வராரு. அப்போது அந்த தாத்தா அவன்கிட்ட சொல்கிறாரு, இந்த பாரு, நான் சொல்லும் போதெல்லாம் நீ கேட்கல. நீ வந்து எப்படி வந்து எலும்பில்லாத ஒரு புழுவை வெயிலில் போட்டு அது துடி துடிக்கிறத பார்த்து அதனால வந்து இன்பம் கண்ட. ஆனால் இப்போ பாரு, நீ வந்து அதே மாதிரி அதை விட அதிகமாக துடிக்கிற. நீ துடிக்கிறத பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதற்கெல்லாம் காரணம் வந்து நீ தான். நீ வந்து ஒரு எலும்பில்லாத சின்ன உயிரை வந்து துடி துடிக்க வச்ச வெயிலில் போட்டு, அதற்கான பலனை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால தான் நீ வந்து இப்படி ரொம்ப வலியினால் துடிக்கிற. என்றைக்குமே அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லது தான் நினைக்கணும். அடுத்த ஒரு உயிரை நம்ம துன்பப்படுத்தணும்னா அது நம்மளும் வந்து அதை விட 10 பங்கு துன்பத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். இதைத்தான் நம்மளுடைய ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படின்ற. அப்படியா, என்ன சொன்னார்? அன்னைக்கு ஏதோ சொன்னீங்களேன்னு. ஆமாம், அன்னைக்கு சொன்னதும் ஐயன் வள்ளுவர் சொன்ன குறள் தான். இப்போது நீ வந்து துன்பப்படுறத பார்க்கும்போதும் எனக்கு அதுதான் நினைவுக்கு வருது அப்படின்னு சொன்னார். என்ன அப்படின்னு கேட்டால், திருக்குறளில் 8வதாக அமைந்திருக்கிற அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் 7வதாக இருக்கக்கூடிய குறள் 77 தான் அது. என்பிலதனை வெயில் போல காயுமே
அன்பிலதனை அறம். எலும்பு இல்லாத உடம்போடு வாழுகின்ற புழுவை வெயில் எப்படி வருத்துமோ அதுபோல் அன்பில்லாமல் இருக்கும் உயிரை அறம் வருத்தும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதுக்கப்புறம் தான் அந்த பையனுக்கு அவன் பண்ண தவறு புரிஞ்சுது. இது போலத்தான் நண்பர்களே, நம்மளும் எந்த ஒரு உயிருக்கும் துன்பத்தை கொடுக்கக்கூடாது. அது சிறிய உயிராக இருந்தாலும் ஒரு வெயில் எப்படி அதை வாட்டுதோ அதுபோல்
அன்பில்லாத உயிரை
அறக்கடவுள் தண்டிப்பார் அப்படின்றது தான் இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனால் நம்ம எப்போவுமே எல்லா உயிர்களையும் நேசிக்கணும். நம்ம முதல்ல சொன்னது போல் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புவோம். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துவோம். எல்லா உயிர்களுக்கும் உணவளித்து பாதுகாப்போம், போற்றுவோம். ஐயன் வள்ளுவனின் வழியில் செல்லுவோம். மீண்டும் இது போன்ற குறளோடும் கதையோடும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram. நன்றி.